நம்ம தமிழக பிளேயரை சுத்தமாக நம்பாத நம்ம இந்திய அணியின் கேப்டனான சூரியகுமார் யாதவ். ஆனால் அப்படியே நேர்மாறாக ஒரே ஒரு ஓவர் கையில் கிடைச்ச அந்த ஒரே ஒரு ஓவர், ஒரே ஓவரில் கம்ப்ளீட்டாக நம்ம இந்தியா தோக்க இருந்த இந்த மேட்சை தற்போது நம்ம தமிழக பிளேயர் நம்ம இந்தியா ஜெயிக்கிற மாதிரியான ஒரு அபாரமான கொடூரமான பர்ஃபார்மன்ஸை இப்போ சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வெளிப்படுத்தி நம்ம இந்தியா தோல்வி அடைய இருந்த இந்த மேட்ச்சில் இந்திய அணிக்கு வெற்றியை தேடி கொடுத்துருக்காரு நம்ம தமிழக பிளேயர். ஸோ அப்படி இன்னைக்கு நடந்த இந்த மூன்றாவது T20 மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவில் என்னென்ன நடந்துச்சு, நம்ம இந்தியா இந்த மேட்ச்சில் கடைசியாக எப்படி தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற முழு விவரம், ஹைலைட்ஸ், டீட்டெயில் இது எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது நம்ம இந்தியா இன்னைக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக சூரியகுமார் யாதவ் அவர் toss ஜெயிச்சாரு. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தொடர்ந்து toss இழந்துக்கிட்டே இருந்த நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல toss ஜெயிச்சது நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக துவக்கத்திலேயே அமைஞ்சிருந்தது. ஸோ அதனால் உடனே சூரியகுமார் யாதவ் நாங்கள் பேட்டிங் பண்ணல, ஆஸ்திரேலியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணட்டும் அப்படிங்கிற முடிவை எடுத்தார். இதன் காரணமாக ஆஸ்திரேலியா அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் வராங்க. மிச்சல் மார்ஸ் அதே போல் டிராவிஸ் ஹெட் ரெண்டு பேருமே வழக்கம் போல் அவங்களுடைய அதிரடியான ஆட்டத்தை அடிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா டிராவிஸ் ஹெட் அவருடைய விக்கெட்டை ஹர்ஷ்தீப் சிங் முதலாவது ஓவர்லேயே அவர் தூக்குனாரு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த ஓவர்லேயே மிச்சல் மார்ஸ் அவருடைய விக்கெட்டையுமே பேக் டு பேக் நம்ம ஹர்ஷ்தீப் சிங் எனக்காட இந்தியன் டீமில் சான்ஸ் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கிடைச்ச வாய்ப்பை பயங்கரமாக அந்த முதல் இரண்டு ஓவர்லேயே ஹர்ஷ்தீப் சிங் அவர் செம்மையாக பயன்படுத்திக்கிட்டாரு. இப்படி இருக்க அதுக்கு அப்புறமா இங்கிலீஷ் அதே போல் ஓவன் இவங்க இரண்டு பேரையுமே அடுத்தடுத்துன்னு பேக் டு பேக் நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி அவர் வீழ்த்த, ஸோ அந்த இடத்துல ஆஸ்திரேலியா அவங்க 200 ரன்னை தாண்டி போக போகிறாங்களா அப்படின்னு இருந்த அந்த மொமெண்டமை நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி ஒரே ஆளாக நின்று ஆஸ்திரேலியா அவங்களுடைய அந்த பிக் ஸ்கோர் கனவை உடச்சி சுக்குநூறாக உடச்சி எரிஞ்சாரு. ஆனாலுமே ஆஸ்திரேலியா பக்கம் அடங்காத டிம் டேவிட் அதே போல் ஸ்டோயினிக்ஸ் இவங்க ரெண்டு பேருமே தொடர்ந்து பயங்கரமாக நம்ம இந்திய அணியின் போலர்களுடைய எல்லா பாலையுமே நாலாபுறமும் சிதறடிச்சாங்க. முக்கியமாக சிவம் துபே அவருடைய போலிங்கில் ஓவருக்கு ஓவர் சிக்ஸர் ஃபோர் வான வேடிக்கையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க டிம் டேவிட் அதே போல் ஸ்டோயினிக்ஸ். ஸோ இதனால் இவங்க இரண்டு பேருடைய விக்கெட்டை வீழ்த்தலைனா இந்திய நிலைமை அம்போ அவ்வளோதான் அப்படிங்கிற மோசமான நிலைமைக்கு, அதாவது நல்ல கம்பேக்கில் இருந்த நம்ம இந்திய அணி மீண்டும் மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனாலுமே சிவம் துபே அவரே டிம் டேவிட் அவருடைய விக்கெட்டை 74 ரன்ல அவுட் பண்ணார். ஸோ அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறமா பின்னாடியே ஸ்டோயினிக்ஸ் அவரும் 64 ரன்னுக்கு அவுட் ஆக கடைசி நேரத்தில் கொஞ்ச நேரம் ஷார்ட்ஸ் அவர் துள்ளினார். அவர் ஒரு 26 ரன்கள் எடுக்க கடைசியாக ஆஸ்திரேலியா அணி 200 ரன்னை கடந்து போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தா 186 ரன்கள் மட்டுமே ஆஸ்திரேலியா அணி அவங்களால 20 ஓவருக்கு எடுக்க முடிஞ்சுது. இதில் நம்ம இந்திய அணி பக்கம் நிறைய பேர் பந்து போட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாரி வாரி ரன்ஸை வழங்கினாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சூரியகுமார் யாதவ் அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவரை போலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்பவே இல்லை. முக்கியமாக அக்ஷர் பட்டேல், அதே போல் வருண் சக்கரவர்த்தி, ஏன் அபிஷேக் சர்மா அவர் கூட ஒரு ஓவர் ஸ்பின் ஓவர் போட்டார். ஆனால் நம்ம தமிழக பிளேயர் அவரை நம்பாமல் வாஷிங்டன் சுந்தர் அவருக்கு ஒரு ஓவர் கூட சூரியகுமார் யாதவ் அவர் தராமல் விட்டது பார்க்குற எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தரும் விஷயமாக தான் இருந்தது. ஸோ அதுக்கு அப்புறமா இந்த ரன்னை நம்ம இந்தியா பார்த்திங்கன்னா அவங்க சேசிங் பண்ண வராங்க. 187 ரன் அந்த டார்கெட்டை சேசிங் பண்ண வர்றப்ப வழக்கம் போல் அபிஷேக் சர்மா அதிரடியான துவக்கத்தை கொடுத்தாரு. 16 பந்து ஃபேஸ் பண்ணார். 2 சிக்ஸ் 2 4 அடித்து 25 ரன் எடுத்து அவருடைய அந்த சின்ன நல்ல கான்ட்ரிபியூஷன், நல்ல துவக்கத்தை இந்தியாவுக்கு அபிஷேக் சர்மா கொடுத்தாரு. ஆனால் மறுமுனையில் விளையாண்டுகிட்டு இருந்த சுப்மன் கில் இந்த மேட்ச்லேயுமே ஒரு சொதப்பலான பேட்டிங் தான். வெறும் 15 ரன்னுக்கே கில் அவுட்டாக அடுத்ததாக வந்த சூரியகுமார் அதே போல் திலக் ரெண்டு பேருமே ஒரு மாதிரி, அதாவது ரன் ரேட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் டாட் பால்ஸ் அதிகமாக விளையாண்டுட்டா டக்குன்னு ஒரு சில ஓவர்லேயே ரன் ரேட் பயங்கரமாக உயர்ந்துடும். அப்படிங்கிறதால திலக் வர்மா அதே போல் சூரியகுமார் ரெண்டு பேருமே கரெக்டாக ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணாங்க. சூரியகுமார் யாதவ் சிக்ஸரெல்லாம் அடித்து செம்மையாக ஃபார்மில் விளையாண்டுக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு 24 ரனில் சூரியகுமார் அவுட் ஆக அதுக்கப்புறமா பின்னாடியே வந்த அக்ஷர் பட்டேல் அவரும் கூட 17 ரன்னுக்கே அவுட் ஆனார். இதில் முக்கியமாக நேத்தன் எலிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் பவுலர்களுக்கு எதிராக பவுன்சர் பாலை போட்டு போட்டு எல்லாருடைய விக்கெட்டையுமே எலிக்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் வீழ்த்தி இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு சவாலான போலிங்கை பவுன்சர் பால் மூலியமாக தொடர்ந்து நேத்தன் எலிக்ஸ் வீசிக்கிட்டு இருக்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் வந்தார். ஸோ அப்போ களத்தில் திலக் வர்மா நின்று அபாரமாக விளையாண்டுக்கிட்டு இருக்க உள்ளே வந்த வாஷிங்டன் சுந்தர் நேத்தன் எலிக்ஸ் எப்படி எல்லாருக்குமே பவுன்சர் பாலை போட்டு எல்லாரையுமே மேரில் விட்டுக்கிட்டு இருந்தாரோ அதே பவுன்சர் பாலில் சர்ரு சர்ருன்னு எலிக்ஸ் அவருடைய ஓவர்லேயே நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் சிக்ஸர்களை வான வேடிக்கை போல ஒரு 3 சிக்ஸர்களை ராக்கெட் போல் அவர் பறக்க விட்டார். ஸோ இதனால் ஆட்டத்தினுடைய மொமெண்டம் பார்த்திங்கன்னா அப்படியே தலைகளாக மாறிடுச்சு. அடுத்தடுத்து சூரியகுமார் அதே போல் அக்ஷர், அதுக்கப்புறமா திலக் வர்மா அவரு கூட அவுட் ஆனதுக்கப்புறமா இந்தியா இந்த மேட்ச்சில் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பியிருந்தப்ப ரன் ரேட்டும் எகிரி போயிருந்தது, ப்ரெஷரும் எகிரி போயிருந்தது. ஆனால் வாஷிங்டன் சுந்தர் டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்ஸர்கள் ஃபோரை அடித்து நம்ம இந்தியாவுக்கு இருந்த அந்த மொத்த ப்ரெஷரையுமே அப்படியே குறைச்சி விட்டுட்டாரு. அதே போல் இந்த மேட்ச்சில் விக்கெட் கீப்பராக சஞ்சு சாம்சன் இல்லை, செட்டி சர்மா அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. செட்டி சர்மா அவருமே அவருக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை கம்மியான பால்ஸ்க்கு அதிக ரன்கள் எடுத்து இந்திய அணியின் ஸ்கோரை வாஷிங்டன் சுந்தர் அவர் கூட சேர்ந்து உயர்த்தி விட்டார். இதனால் கடைசியாக கிட்டத்தட்ட ஒரு ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே நம்ம இந்தியா இந்த மேட்ச்சில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் இந்த வெற்றி ஒரு சரித்திரம் மிக்க மிகப்பெரிய மாபெரும் வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட வெற்றியை நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவரால் இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு.
அதாவது நம்ம வாஷிங்டன் சுந்தர், தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவரை நம்பி ஒரே ஒரு ஓவர் பார்ட் டைம் ஓவர் கூட தரலை கேப்டனான சூரியகுமார் யாதவ். ஆனால் அதே நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் தான் நம்ம இந்தியா தோல்வியின் மூமெண்டம், தோல்வியின் விளிம்பில் இருந்த நம்ம இந்திய அணியை இந்த மேட்ச்சில் வாஷிங்டன் சுந்தர் அவர் ஜெயிக்க வச்சிருக்காரு. குறிப்பாக வாஷிங்டன் சுந்தர் அவருடைய 23 பந்துகள் எடுத்த 49 ரன், இதனால் நம்ம இந்தியா தோல்வியின் விளிம்பில் இருந்து இந்த மேட்ச்சில் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா மண்ணில் ஒரு சரித்திர நிகழ்வே நம்ம இந்தியன் டீம் நிகழ்த்தியிருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் அதிக ரன், அதாவது சுமார் 180க்கும் அதிகமான ரன்கள் இதுவரைக்கும் அதிகபட்சமாக எந்த ஒரு டீமுமே யாருமே அந்த வெற்றியை குவிச்சதில் ரன்னை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆஸ்திரேலியா மண்ணில் யாருமே இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ரன் டார்கெட்டை சேசிங் பண்ணதே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சரித்திரமிக்க சாதனை தான் தற்போது நம்ம வாஷிங்டன் சுந்தர், முக்கியமாக சூரியகுமார் யாதவ் அவர் போலிங் போடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னாலுமே என்னுடைய டேலண்ட்டை நான் நிரூபித்து காட்டுறேன்டா, அது போலிங்காக இருந்தால் என்ன, அது பேட்டிங்காக இருந்தால் என்ன, நான் அதை நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு நம்ம வாஷிங்டன் சுந்தர் தற்போது இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா வெற்றி பெறத்துக்கான அந்த முக்கியமான 49 ரன் வெற்றிக்கான இன்னிங்ஸை தற்போது நம்ம இந்தியாவுக்காக வாஷிங்டன் சுந்தர் எடுத்து கொடுத்து தோல்வியின் விளிம்பில் இருந்த நம்ம இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்காரு. இதன் காரணமாக 5 ஆட்டங்கள் கொண்ட இந்த T20 சீரீஸில் ஒரு ஆட்டம் ஃபர்ஸ்ட் ஆட்டம் மழையால் ரத்து ஆயிடுச்சு. இரண்டாவது ஆட்டம் ஆஸ்திரேலியா அவங்க ஜெயிச்சிருந்தாலுமே தற்போது இந்த மூன்றாவது ஆட்டம் நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா அணியை சம்பவம் செஞ்சு ஒரு த்ரில்லரான அபாரமான வெற்றியை நம்ம இந்தியா தற்போது பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இன்னும் கடைசி ஆட்டம் 2 ஆட்டம் மீதம் இருக்குது. இந்த 2 ஆட்டமும் தற்போது யார் ஜெயிக்க போகிறாங்க, இந்த T20 தொடர் ஆஸ்திரேலியா மண்ணில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்பு தற்போது ரசிகர்கள் எல்லாருக்கிட்டையுமே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மீதி இருக்கிற 2 ஆட்டம் நம்ம இந்தியா எப்படி விளையாட போகிறாங்க, எப்படி ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு. ஸோ இந்த தொடர் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.